ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சுட சுட ஒரு சூப்பரான டேஸ்டான தக்காளி குருமா தாங்க பண்ண போகிறோம். மசாலாலாம் அரைச்சி வச்சு பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷனில் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மசாலா வந்து நம்மளே வீட்டிலே வறுத்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் வந்து சோம்பு, 2 பட்டை, 2 மராத்தி மொக்கு, 5 லவங்கம், 5 மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து 3 சேர்த்துக்கோங்க, நட்சத்திரப்பூ 2 சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் போல் 1 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ட்ரையாக வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வறுவட்டு வரணும். லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இது வறுபட்டு வந்ததுக்கப்புறம் கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முன்னாடி சேர்க்கக்கூடாது, சேர்த்தோம்னா இது கருகி போயிடும். அதனால் லாஸ்ட்டாக சேர்த்து இது நல்லா வெடித்து வரும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எடுத்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 20 பல்லுங்க, பூண்டு வந்து ஒரு 5 பல்லு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதக்கி விடுவோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 பழுத்து தக்காளிங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து நான் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். குட்டி குட்டியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் திருகி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா 1 ஸ்பூனு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டு இது கூட வதக்கிடுவோம். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு பெரட்டு எண்ணெயில் லாஸ்ட்டாக பெரட்டி எடுத்துகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப நேரம் பெரட்டணும்லாம் அவசியம் இல்லை. ஆல்ரெடி இதெல்லாம் வறுத்து சேர்த்துருக்கறனால ஓகே. இப்போ இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ எடுத்து வச்சாச்சுங்க அரைச்சி. இது கூட வந்து நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரணுங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்ருங்க.
நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மசாலா ஊற்றிடலாம். இப்போ இதை ஊற்றிட்டு மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியும் மறுபடியும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் குருமாவில் ஊற்றிக்கோங்க. இப்படி பார்த்தோம்னா தெரியும். தண்ணி வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாம். இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா திக்காக நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம இட்லிக்கு ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள் தாங்க. குழம்பு ரொம்ப மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு இட்லிக்கு இட்லி ரெடி பண்ணிட்டேன். இட்லி வீடியோ வேணும்னா என் சேனல்லே இருக்குது. மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பாருங்கள். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இப்போ வந்து ஒரு சாஃப்டான இந்த இட்லிக்கு வந்து இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அடாடாடா, சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதே முறையில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வச்சு நீங்கள் சப்பாத்தி பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஒரு குழம்பு போதுங்க. நீங்கள் ரைஸ் கூட கூட வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான தக்காளி குருமா.